அழகியல் உணர்வு, மணம் என்னும் பயன்பாட்டு உணர்வு, இவை போக குறியீட்டு உணர்வு, புத்தம் புது என்கிற ஒரு உணர்வும் மலர்களை பொறுத்த மட்டிலே மனிதனுக்கு இருக்கின்றன. மலர்களை விட கடவுளின் படைப்பிலே மனிதனுக்கு ஆச்சரியம் தரக்கூடிய ஒரு பொருள் இருப்பதில்லை. எனவே கடவுளுக்கு மலர்களை படைக்கிறான். வம்ப மலர் என்றே சொல்லுவார்கள். வம்ப மலர் என்றால் புத்தம் புது மலர் என்றே சொல்லுவார்கள். புத்தம் புதுமைதான் மலருடைய சிறப்பு அம்சம். அந்த புதுமை கழிந்த பிறகு அந்த மாலையை களைந்து விடுவார்கள். எனவே அதுவும் ஒரு முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுகிறது. இப்போ அழகியலும் பயன்பாடும் மட்டுமல்ல, குறியீடும் சார்ந்தது. போரிடப் போகிற தெய்வம் சிவப்பு மாலை சாத்தி செல்லும், சிவப்பு ரோஜா மாலை சாத்தி செல்லும். சாதாரணமாக வீதி உலா வருகிற தெய்வம் வெள்ளை நிற மாலை சாத்தி செல்லும். குறியீடாகவும் அது பயன்பட்டிருக்கிறது. எனவே மாலை என்பது தமிழ் சமூகத்தின் வாழ்க்கையிலே ரெண்டரை கலந்து விட்ட ஒரு விஷயம். நான் மாலை என்றே ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். இறந்தார குளிப்பாட்டுவதற்கு எடுத்து வருகிற தண்ணீர் செம்பு மேலே ஒரு மாலை போட்டு வருவார்கள். எனவே அதற்கு நீரும் மாலையும் என்பதனால நீர் மாலை என்றே அதற்கு பெயர். நீரும் மாலையும் இட்டுத்தான் இறந்தவர்களை நாம் வழி அனுப்புகிறோம். மாலை என்பதும் பூ என்பதும் தமிழ் சமூகத்திலே பிரிக்க முடியாத ஒன்றாக காட்டப்படுகிறது. ரிலிஜியஸ் டாலரன்ஸ் என்று பெத்தம்பெரிய வார்த்தைகளிலே நீங்கள் சொல்லுவது என்னை பொறுத்த மட்டிலே அதை ஒரு கெட்ட வார்த்தை என்று நான் கருதுகிறேன் தமிழ் சமூகத்திலே. ஏனென்றால் வேப்ப மரத்துக்கும் பக்கத்தில் இருக்கிற புளிய மரத்துக்கும் முரண்பாடு வந்ததில்லை. புளிய மரத்துக்கும் பக்கத்தில் இருக்கிற வேப்ப மரத்துக்கும் முரண்பாடு வந்ததில்லை. அது அது இயல்பாக அதன் அதன் இடத்திலே இருக்கிறது. எனவே ரிலிஜியஸ் டாலரன்ஸ் என்பது ஒரு கெட்ட வார்த்தை, மனிதர்கள் கண்டுபிடித்த ஒரு கெட்ட வார்த்தை என்று நான் கருதுகிறேன். அழகர் கோயில் சித்திரை திருவிழாவிலே துலுக்குநாச்சியார் கோயிலுக்கு பெருமாள் போவதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள் கலாய்விலே. ஸ்ரீரங்கத்திலே துலுக்குநாச்சியாருக்கு தனி ஒரு சன்னதியே இருக்கிறது. ராஜமகேந்திரன் திருவீதியிலே சித்திர ரூபமாக ஒரு சன்னதியே இருக்கிறது. கோயில் ஆகமங்களுக்கும் நடைமுறைகளுக்கும் மாறாக அந்த சன்னதிக்கு சப்பாத்தியும் பருப்பு கடைசலும் படைக்கிறார்கள். எனவே எது எதை ஏற்றுக்கொள்வது என்றால் எல்லாரும் எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறார்கள். ஜனசமூகம் ஏற்றுக்கொள்ள முடியாதது அரசியல் அதிகாரத்தில் இருப்பவர்களும் அரசியல் அதிகாரத்துக்கு ஆசைப்படுகிறவர்கள் தான் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. ஒரு வியப்பான செய்தி சொல்லுகிறேன். ஸ்ரீமுஷ்ணம் என்று ஒரு ஊர் விருத்தாசலம் பக்கத்தில் இருக்கிறது. அந்த கோயிலிலே பெருமாள் கோயில், மூலவருடைய உருவம் எந்த வார்த்தை இஸ்லாமியர்களுக்கு ரொம்ப கடுமையான கெட்ட வார்த்தையாக கருதப்படுகிறதோ அந்த பன்றியினுடைய வடிவம், பன்றி வடிவத்திலே மூலஸ்தானத்திலே கருவறையிலே இறைவன் இருக்கிறார். பன்றி என்ற சொல்லை கேட்டாலேயே இஸ்லாமியர்கள் அருவருப்பு அடைவார்கள். அந்த கோயிலிலே பன்றி தான் மூலஸ்தானம், கருவறை திருவுருவம். அந்த கோயிலுக்கு இஸ்லாமியர்கள் வந்து வழிபடுகிறார்கள். தேங்காய் பழம் உடைத்து இந்துக்களைப் போலவே வழிபடுகிறார்கள். கோயில் நிர்வாகமும் அதை ஒத்துக்கொள்கிறது. பூவராக பெருமாள் என்று வடமொழியிலே பெயர். இதை விடவா ரிலீஜியஸ் டாலரன்ஸுக்கு ஒரு உதாரணம் வேணும். இந்து கோயிலுக்குள்ளே இஸ்லாமியர்கள் வந்து வழிபடுகிறார்கள், இந்துக்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். இஸ்லாமியர்கள் வழிபடுவது எது அவர்களுக்கு வாழ்க்கையிலேயே மிக கடுமையான கெட்ட வார்த்தை என்று கருதுகிறார்களோ அந்த கெட்ட வார்த்தைக்கான பொருளையுடைய உருவம் உள்ள பன்றி உருவமுடைய ஒரு சாமியை வழிபடுகிறார்கள். எனவே ரிலீஜியஸ் டாலரன்ஸ் என்பது மக்கள் வாழ்க்கையிலே இயல்பாக இருக்கிறது. இந்து கோயிலுக்கு கிறிஸ்தவர்கள் போவது, கிறிஸ்தவர்கள் கோயிலுக்கு இந்துக்கள் போவது, இதெல்லாம் சாதாரணம். நான் இளையாங்குடியிலே வேலை செய்தேன். தாயமங்கலம் மாரியம்மன் கோயிலுக்கு கிறிஸ்தவர்கள் வருவார்கள். இஸ்லாமிய பெண்கள் சாமியாடுவதையே நான் பார்த்திருக்கிறேன். எனவே ரிலீஜியஸ் டாலரன்ஸ் என்பது மக்களுக்கு பழகி போன இயல்பான, கற்றுக் கொடுக்க தேவையில்லாத ஒரு விஷயம். படித்தவர்கள் தான் அதை ஒரு செயற்கையான ஒரு தோற்றத்துக்கு கொண்டு வந்து அதை ஒரு கெட்ட வார்த்தையாக்கி விட்டார்கள் என்று நான் கருதுகிறேன். சிக்கலான வழக்கு வருகிற போதெல்லாம் நீதிபதிகள் குழந்தையை பார்த்து கேட்கிறார்கள், தாயிடம் போகிறாயா தந்தையிடம் போகிறாயா என்று. குழந்தை தாயிடம் போகிறேன் என்று சொல்லுகிறது. தாய் என்பது பிரிக்க முடியாத தொப்புள் கொடி உறவு. தாய்மொழி என்பதும் தொப்புள் கொடி உறவு தான். எவ்வளவுதான் நீங்கள் பிற மொழியை பயின்றாலும் பிற மொழியினுடைய எல்லாவற்றையும் நீங்கள் பிற மொழியிலே சொல்லிவிட முடியாது. ஆங்கிலத்தில் எல்லா விஷயத்தையும் சொல்லிவிட முடியுமா? சொல்லிவிட முடியாது. தமிழிலே தெரிந்த எல்லா விஷயத்தையும் ஆங்கிலத்தில் சொல்லிவிட முடியுமா? முடியாது. தாய்மொழி என்பது இயல்பானது, அறிவு வளர்ச்சிக்கு துணை செய்வது, இரத்தத்தோடு கலந்தது என்பதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அதை மீறி நாம் இன்றைக்கு செய்வது செயற்கை ரத்தம் ஊட்டுவது போலத்தான். செயற்கை ரத்தம் ஊட்டப்பட்ட குழந்தை பலவீனமாகத்தான் இருக்கும். தாய்மொழி கல்வி இல்லாமல் பிறமொழி கல்வி பயில்கிற குழந்தையினுடைய சிந்தனை போக்கும் பலவீனமாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன்.
பண்பாடு என்ற சொல்லை வரையறுப்பது ரொம்ப கடினம். ஏனென்றால் பண்பாடு என்ற சொல் லெக்சிக்கலாக அது ஆக்கப்பட்ட முறை என்னென்னால், பண்பனப்படுவது பாடறிந்தோடுதல் என்ற கலித்தொகை வாசகத்திலிருந்து பண் ப்ளஸ் பாடு என்ற சொல்லை ஆக்கியவர் TKC. அந்த சொல் மக்கள் புழங்குகிற சொல்லாக மாறிவிட்டது. பண்பாடு என்ற சொல்லாலே ஆங்கிலத்திலே கல்ச்சர் என்று எதை சொல்லுகிறார்களோ அதை நாம் உணர்த்துகிறோம். ஆனால் பண்பாட்டை வரையறுப்பதுக்கு ரொம்ப கடினம். எப்போ பண்பாட்டை வரையறுக்கலாம் என்று கேட்டால், பண்பாடு மீறப்படுகிற போதுதான் அதை நாம் அடையாளம் கண்டு கொள்கிறோம். யாராவது ஒருவர் திருமணம் செய்கிற பெண் தூரத்து உறவு முறையில் சிற்றப்பா மகள் வேணும் அப்படின்னு கேட்டால் அந்த திருமணத்துக்கு போவதையே நம்முடைய பெண்கள் தவிர்த்து விடுவார்கள். பண்பாடு அப்படி ஊறி போயிருக்கிறது. மீறப்படுகிற போதுதான் பண்பாடு தெரியும். எப்படி தேவை ஏற்படுகிற போது நம்முடைய வீட்டுக்கு கீழே நம்முடைய தண்ணீர் தட்டுப்பாடு கடுமையாக வருகிற போது நம்முடைய வீட்டில் நிலத்தடி நீராக இருக்கிற இதை ஆழ்துளை கிணறு போட்டு நாம் எடுத்துக்கொள்கிறோமோ, அப்படித்தான் பண்பாடு என்பது சிக்கல் வருகிற போதுதான் வெளிப்பட்டு தோன்றுமே தவிர மற்ற நேரங்களில் வெளிப்பட்டு தோன்றாது. பாணன், பறையன், கடம்பன், துடியன் என்று இன்னான்கள் அல்லது குடியும் அல்ல என்று சங்க இலக்கியம் தொல்பழங்குடிகளாக 4 குடிகளை பட்டியலிடுகிறது. கணியர்களும் அதை போலவே ஒரு பழங்குடி என்று நான் கருதுகிறேன். கணியர்கள் கணித்து சொல்பவர்கள், அஸ்ட்ராலஜி சார்ந்தவர்கள். இவர்கள் பெரும்பாலும் பெண் தெய்வத்தினுடைய பூசாரிகளாக இருந்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் நிறைய பேர் பெண்களைப் போலவே அள்ளி முடிந்த தலைமுடியை அள்ளி முடிந்த தோற்றமுடையவர்களாக இருப்பார்கள். இந்த பெண் தெய்வத்துக்கு கொடுக்கிற இரத்த பலியிலே தன்னுடைய கையை அறுத்து அந்த இரத்தத்தில் 2 சொட்டு விடுவார்கள். தன்னைத்தானே நரபலி கொடுத்து கொள்ளுகிறவர்களாக இவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதற்கு இது அடையாளம். அதற்கு பிறகுதான் அந்த பூசை நிறைவு பெறும். கனியின் ரத்தம் கொடுத்த பிறகுதான் அந்த பூசை நிறைவு பெறும். அந்த பூசை அல்ல அந்த படைப்பு நிறைவு பெறும். கணியன் கூத்து என்பது போர் செய்ய போகிற தெய்வத்துக்கு வழி அனுப்புகிற பாடல்களின் மூலமாக அவன் வழி அனுப்புகிறான். அதுதான் அது போர் செய்கிற தெய்வத்துக்கு வாழ்த்து பாடுகிறான். அதான் கணியன் கூத்து. தமிழ் என்ற சொல்லுக்கே நீர்மை என்று ஒரு பொருள் உண்டு. இனிமையும் நீர்மையும் தமிழ் எனல் ஆகும் என்பது நிகண்டு. வெப்பமண்டலம் என்பதனால தண்ணீரை ரொம்ப பெரிய அரிய பொருளாகவும் பெரிய பொருளாகவும் மகிழ்ச்சிக்குரிய பொருளாகவும் பயன்பாட்டுக்குரிய பொருளாகவும் கருதி இருக்கிறார்கள்.
தாயை பழித்தாலும் தண்ணீரை பழிக்காதே என்ற சொல் அதை வச்சு தான் வந்தது, உருவானது. நீர்நிலைகளிலே சென்றுதான் விழாக்களை கொண்டாடுகிறார்கள். நீர்நிலை சார்ந்த விழாக்களை எடுத்தால் அது ஒரு 10-15 விழாக்கள் இருக்கும். நீர்நிலை தைப்பூசம் தொடங்கி ஒரு 10-15 விழாக்கள் நீர்நிலை சார்ந்த விழாக்கள். இறப்புச் சடங்குகளும் நீர்நிலை சார்ந்த சடங்குகளாகத்தான் இருக்கின்றன. அந்த சொல் ஆக்கங்களே பார்க்கலாம். ஏர் தொழிலுக்கு பயன்படுவது ஏரி, மழை நீரை தாங்கி தருவது தாங்கல் அல்லது ஏந்தி தருவது என்பதனால இருக்கு ஏந்தல் என்று பெயர். குளிப்பதற்கு பயன்படும் நீரை உடையது குளம். பள்ளமான இடத்திலே தேங்குகிற தண்ணீருக்கு கண்மாய் என்று பெயர். எனவே தண்ணீரை பல வகைகளிலும் பயன்படுத்துகிற மனப்பக்குவமும் திறமையும் தமிழர்களுக்கு இருந்திருக்கிறது. ஆற்றங்கரைகளிலும் நீர்க்கரைகளிலே தான் விழாக்களை நிறைய கொண்டாடி இருக்கிறார்கள், இன்றைக்கும் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். எனவே நீர்நிலைகள் தமிழர்கள் வாழ்விலே பிரிக்க முடியாத ஒரு அம்சம். தண்ணீரும் தண்ணீர் தேங்குகிற இடங்களும். இன்றைக்கும் புத்தம் புது தண்ணீர் ஆற்றிலே வருவதாக இருந்தால் அந்த ஆற்றை கும்பிடுகிற வழக்கம் இன்றைக்கும் இருக்கிறது. இன்றைக்கும் காவேரியை ஒரு சுமங்கலி பெண்ணாகவே கருதி காவேரி நதிக்கு பொங்கலிட்டு வழிபடுகிற, பொங்கலிட்டு தாலி மாற்றி கொள்ளுகிற ஒரு வழக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. ஒரு காலத்திலே ஆற்றை கடந்து படகிலே செல்லுகிற போது ஆற்றை வணங்கி ஆற்றுக்குள்ளே காசுகளை போடுவது என்பது ஒரு வழக்கமாக இருந்திருக்கிறது. அதனால்தான் இன்னும் பழைய பழங்காசுகள் முழுவதும் ஆற்று மணலிலே கண்டுபிடிக்கப்படுகின்றன. புனல் யார் என்றது பூம்புனல் யாரென அனநடை மாதரும் ஐயனும் தொழுது. கண்ணகியும் கோவலனும் வைகை ஆற்றை கடக்கிற போது படகிலே போகிற போதும் ஆற்றை தொழுது போனார்கள் என்று ஒரு குறிப்பு இருக்கிறது. ஒரு பண்பாடு அழிந்து கொண்டு இருக்கிறது என்று தோன்றுகிறது. இதை தவிர வேறு என்ன? சோறும் நீரும் விற்பனைக்கு அல்ல என்று வாழ்ந்த சமூகத்திலே சோறும் நீரும் விற்பனைக்கான பொருள் என்று வருகிற போது அந்த பண்பாடு, பண்பாட்டினுடைய வேர்கள் அழிகின்றன என்றுதான் அதற்கு பொருள். அப்படித்தான் அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஒரு காலத்தில் சோற்று கட்டி கோயில்களிலே விற்கப்பட்டதை தவிர சோறு விற்ற வழக்கம் கிடையாது. நெல் விற்கிற வழக்கம் தான் உண்டே தவிர சோறு விற்கிற வழக்கம். ஏன்னா சமைக்கப்பட்ட உணவு எல்லா மனிதனுக்கும் பொதுவானது என்கிற ஒரு எண்ணம் இருந்தது. பசித்தவன் எல்லாம் உண்ண பிறந்தவன். சமைக்கப்பட்ட உணவு அனைவருக்கும் பொதுவானது. சமைக்கப்படாத தானியம்தான் விற்பனைக்குரிய பொருள் என்ற கருத்து இருந்தது. இன்றைக்கு அப்படி இல்லை. தண்ணீர் விற்பனைக்குரிய, ஆவிற்கு நீரென்று இறப்பினும் நாவிற்கு இரவின் இழி வந்தது இல் என்கிறார் வள்ளுவர். தண்ணீரை பசுவுக்கு கூட தண்ணீரை இரவல் கேட்கக்கூடாது என்கிறார். இன்றைக்கு கர்நாடகத்திடம் இரவல் கேட்டு கெஞ்சி கொண்டிருக்கிற நிலைமையிலே நாம் இருக்கிறோம். நாம் ஒட்டுமொத்த தமிழர்களும் தண்ணீரை கேட்டு கெஞ்சுகின்ற நிலைமையிலே இருக்கிறோம். ஒரு பண்பாடு அழிந்து கொண்டு இருக்கிறது என்பதற்கு இதெல்லாம் அடையாளமாகும்.
பயணத்தை விட ஒரு சிறந்த கல்வி ஒரு மனிதனுக்கு கிடைக்காது என்று நான் கருதுகிறேன். 16 வயது ஆகிவிட்டதா, ஏன் நீ இன்னும் ஓடிப்போகவில்லை, ஓடிப்போ ஓடிப்போ என்று இந்தியாவிலே தான் ஒருத்தர் புத்தகம் எழுதினார், ராகுல சாங்கிருத்தியாயன், ஊர் சுற்றி புராணம் என்று. ஊர் சுற்றி கொண்டே இருந்தார் வாழ்க்கை முழுக்க. 17 மொழிகளிலே வல்லவர், 11 மொழிகளிலே எழுதவும் பேசவும் திறன் படைத்தவர். அவர் எழுதிய புத்தகங்கள் எல்லாம் இந்தியாவினுடைய சொத்தாக கருதப்படுகின்றன. வால்கா முதல் கங்கை வரை தொடங்கி அவர் எழுதிய புத்தகங்கள் எல்லாம் நவீன இந்தியாவின் சொத்துக்கள் என்று சொல்லலாம். அவ்வளவும் பயணத்தை விளைந்தவை தான். செல்லுமிடமெல்லாம் கல்வி கற்றார். பயணம் ஒரு மிகச்சிறந்த கல்வி. பள்ளிக்கூடத்து கல்வியை விட பயண கல்வி மிகச்சிறந்த கல்வி என்று நான் கருதுகிறேன். ஒரு மனிதனுடைய உணர்வுகளும் சிந்தனைகளும் அவன் பிறந்து வளர்ந்த சூழ்நிலைகளாலே தான் ஆக்கப்படுகின்றன. அதை விட்டு அவன் வெளியே செல்வதற்கு வழி வாய்க்கால் அமைப்பது பயணமாகும். வெளியிலே போதுதான் முதலிலே பழகிய உணவிலிருந்து வித்தியாசமான ஒரு உணவை அவன் உண்டு பார்க்கிறான், வித்தியாசமான மொழியை கேட்டு பார்க்கிறான், வித்தியாசமான மனிதர்களை சந்தித்து பார்க்கிறான், வித்தியாசமான சடங்குகளை பார்க்கிறான், வித்தியாசமான விழாக்களை பார்க்கிறான். எனவே மிகப்பெரிய அனுபவத்தை அவனுக்கு எழுத்தின் மூலம் கற்றுக் கொடுத்த வராத அனுபவத்தை அவன் பயணத்தின் மூலமாக பெறுகிறான். எனவே பயணம் ஒரு மனிதனை செம்மையாக்குகிறது. உலகம் பெரியது என்பதை உணர்த்துகிறது. நீ மட்டுமல்ல உலகம், நீ அறிந்தது மட்டுமல்ல உலகம், உனக்கு வெளியிலே இருக்கும் உலகத்தை பார் என்று மனிதனுக்கு அறிவுறுத்துகிறது. எனவே பயணம் மனித மனத்தை செம்மையாக்குகிறது. இவன் வியப்பு என்று கருதுகிற விஷயங்கள் வியப்பு இல்லை என்பதை பயணம் உணர்த்துகிறது. இவன் அருவருப்பு என்று கருதுகிற விஷயங்களை அருவருப்பு இல்லை என்று பயணம் உணர்த்துகிறது. இவன் மகிழ்ச்சியானது என்று கருதுகிற விஷயங்களை மகிழ்ச்சி இல்லை என்று பயணம் உணர்த்துகிறது. பயணம் உணர்த்துகிற கல்விதான் மிகச்சிறந்த கல்வி என்று நான் கருதுகிறேன். எங்கள் புழங்கு பொருள் பண்பாடு என்பது இந்த சொல்லே உணர்த்தும். நாம் என்னென்ன பொருள்களை எல்லாம் வைத்திருக்கிறோம், எப்படி எப்படி பயன்படுத்துகிறோம் என்று. நான் வெளிநாடு போயிருந்த போது ஒரு வீட்டில் தங்கியிருந்தேன். இரவிலே தண்ணீர் குடம் தேடி போனேன். தாகம் எடுத்தது. தண்ணீர் குடம் இருக்கும் என்று அடுக்களையில் போய் தேடினேன். தண்ணீர் குடமே இல்லை. அப்புறம் மறுநாள் அந்த வீட்டு அம்மையார் சொன்னார், தண்ணீர் குடம் எங்கள் நாட்டில் இருப்பதில்லை. தண்ணீர் குடம் வைத்தால் குளிர்காலத்திலே அது உறைந்து கட்டியாகி குடம் வெடித்து விடும். இப்போ தண்ணீர் குடமே கிடையாது. அதுபோல் பொது இடங்களிலே வெப்பங்கக்குகிற குழாய்களை வைத்திருக்கிறார். முகங்க கழுவி விட்டு அந்த வெப்பம் கக்குகிற குழாய்களை கையை வைத்து அந்த வெப்பத்தை கொண்டு முகத்தை துடைத்து கொள்கிற வழக்கத்தை நான் பார்த்தேன். இவையெல்லாம் இந்த பொருள்களெல்லாம் அந்த அந்த பருவகால சூழ்நிலையை அனுசரித்து, இல்லை அந்த நாட்டினுடைய தட்பவெட்ப நிலையை அனுசரித்து உருவாக்கப்பட்டவை. நம்முடைய நாட்டிலும் அப்படித்தான்.
உலகின் எல்லா நாடுகளிலும் அந்த நாட்டினுடைய தட்பவெட்ப நிலைக்கு ஒரு பங்கு இருக்கிறது. நம்முடைய நாட்டிலே புழங்குகிற, நம்ம வீட்டிலே புழங்குகிற உலோகப் பொருள்களான செம்பு, வெள்ளி, தங்கம், செம்பு, வெள்ளி போன்ற புழங்கு பொருள்கள் எல்லாமே அவற்றின் வடிவம் எல்லாமே இந்த பண்பாடு சார்ந்தவை. தங்கம், வெள்ளி போன்ற பொருள்களிலே செய்யப்படும் நகைகளும் பண்பாடு சார்ந்தவை. ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். தேன்கூட்டு கம்மல் என்று ஒரு கம்மல் உண்டு. தேன்கூடு போன்ற வடிவத்திலே செய்யப்படுகிற கம்மல். இந்த கம்மல் வெளிநாட்டில் இருக்க முடியாது. ஆனால் இந்த உணர்வு இருப்பதை தடுக்க முடியாது. 10ஆம் நூற்றாண்டு ராஜராஜனுடைய கல்வெட்டிலே சோனகச்சிடுக்கின் கூடு என்று ஒரு கம்மல் காட்டப்படுகிறது. சோனகச்சிடுக்கு என்றால் அரேபிய கம்மல் மாதிரி ஒரு கம்மலை செஞ்சு மாட்டியிருக்கிறார்கள். இப்போ அந்தந்த நாட்டு நிலமும் நிலம் சார்ந்த பண்பாடும் தான் பொருள்களுடைய வடிவத்தையும் பொருள்களையும் அவருடைய இருப்பையும் மதிப்பையும் தீர்மானிப்பன. புழங்கு பொருள் பண்பாடு உலோகப் பொருள்கள் சார்ந்ததாக இருந்தது என்பது உண்மை. இன்றைக்கு உலோகமல்லாத உலோகமான பிளாஸ்டிக் நம்முடைய பொருள்களை எல்லாம் மாற்றிக்கொண்டு வருகிறது. பிளாஸ்டிக்கிலே குடத்திலிருந்து பிளாஸ்டிக்கிலே டம்ளர் வரைக்கும் வந்திருக்கிறது. இது ஒரு அடிப்படையிலே ஒரு மாறுதல் தான். இந்த மாறுதல்களை இந்த சமூகம் எப்படி எதிர்கொள்கிறது என்பதுதான் இயல்பாகவே எடுத்துக்கொள்கிறது. தண்ணீர் குடம், செப்பு குடம் பிளாஸ்டிக் குடமாக மாறுகிறதே தவிர நிறைகுடத்தினுடைய புனிதத்தன்மை மாறுவதில்லை. நிறைகுடம் தண்ணீரோட புனிதத்தன்மை மாறுவதில்லை. எனவே இந்த பண்பாடு தன்னை அதற்கு தகுந்தாற்போல கல்ச்சுரல் ஆஸ்மாசிஸ் என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். இந்த பண்பாட்டு தகவமைப்பு என்று தமிழிலே சொல்லலாம். பண்பாட்டு தகவமைப்போடு எல்லா மாற்றங்களையும் தமிழ் பண்பாடு ஏற்றுக்கொள்கிறது என்பதுதான். சூழலுக்கு கேடாக இருக்குது என்பது சாதாரண தனிமனிதன் உணர்வதில்லை. நீர்க்குடம் சார்ந்த புனிதங்களை எல்லாம் பிளாஸ்டிக் குடத்துக்கும் உண்டு. ஒரு நீர்க்குடம் கீழே விழுந்து உடைந்தால் என்ன நடக்கும் என்று கருதுகிறார்களோ, பதறுகிறார்களோ, அது பிளாஸ்டிக் குடத்துக்கும் உண்டு. நிறைகுடத்துக்கு உள்ள புனிதம் பிளாஸ்டிக் குடத்துக்கும் உண்டு. நிறைகுடத்திலே பூக்களை இட்டு வழிபாடு செய்வது என்றால் அது பிளாஸ்டிக் குடத்துக்கும் உண்டு. அதைத்தான் நான் சொல்லுகிறேன் கலாச்சார தகவமைப்பு என்று, கல்ச்சுரல் ஆஸ்மாசிஸ். அந்த புண்ணியங்களை இந்த அப்படியே பாதுகாத்துக் கொள்கிறது பொருள் மாறினாலும் கூட. சூழலியல் பாதுகாப்பு என்கிற உணர்வெல்லாம் மக்களிடத்தில் இன்னும் வரவில்லை. அது வளருகிற காலத்தில் எப்படி வருமோ தெரியாது. யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சருக்கு எதிரானது தான் நம்ம வீட்டில் இருக்கிற வெண்கலத்தால் செம்பினால் ஆன எல்லா பொருள்களும் யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சருக்கு எதிரானவை. நம்முடைய வீட்டில் இருக்கிற டம்ளர், செம்பு டம்ளர் அல்லது பித்தளை டம்ளர் 2 தலைமுறை பயன்படுத்தப்பட்டது அல்லது 3 தலைமுறை பயன்படுத்தப்பட்டது. கோயிலிலே இருக்கிற செம்பு வெண்கல பொருள்கள் 20-30 தலைமுறைகள் பயன்படுத்தப்பட்டன. இந்த யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சர் என்பது இங்கே கிடையாது. அந்த பொருள்களுடைய கனமே தலைமுறை தலைமுறையாக ஒரு பொருள் புழங்கப்பட வேண்டும் என்பதனாலே தான் உருவாக்கப்பட்டது. திருக்குறள் வரைக்கும் அப்படித்தான். பயன்படுத்தி விட்டு தூக்கி தூர எறிகிறதுக்காக திருக்குறள் உருவாக்கப்படவில்லை. ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஒரு செய்தியை சொல்வதற்காக திருக்குறள் உருவாக்கப்பட்டது. அதுபோல ஒரு தமிழர், ஒரு வெண்கல தமிழர் வந்து பல தலைமுறைகளை தாண்டி நம்முடைய வீடுகளிலே இன்னும் இருக்கிறது. நம்முடைய உலோகப் பொருள்கள் தான் சாட்சி யூஸ் அண்ட் த்ரோ கல்ச்சருக்கு நாம் எதிரானவர்கள் என்பதற்கு.